சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, உலகத்தினுடைய பல பகுதிகளிலிருந்து சர்வதேச அளவிலே மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவை நோக்கி சென்ற வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தி. ஹஜ்ஜுடைய காலம் ஷவ்வால், தில் கஅதா, தில் ஹஜ்ஜி, இந்த மாதம், இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுக்கான மாதங்களாக இருக்கிறது என்பதும், குறிப்பாக தில் ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள் பிறை ஒன்றிலிருந்து பத்து வரை ஹஜ்ஜுக்கான முக்கிய நாட்களாக இருக்கிறது என்பதும் நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மார்க்கம் சொல்லுகிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், ஹஜ்ஜே மபரூராக இருக்க வேண்டும். அந்த ஹஜ்ஜு இருக்க செய்யப்படுகிற அந்த ஹஜ்ஜி, அந்த ஹஜ்ஜு வந்து மபரூரான ஹஜ்ஜாக அது இருக்க வேண்டும். அது அங்கீகரிக்கப்பட்ட, ஒப்புக்கொள்ளப்பட்ட, நன்மைகளை தரக்கூடிய ஹஜ்ஜாக அந்த ஹஜ்ஜு இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அப்படி அந்த ஹஜ்ஜே மபரூராக அது இருந்துவிடும் என்று சொன்னார். ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, அந்த ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு நன்மைகளை வழங்கப்படக்கூடிய ஹஜ்ஜாக அந்த ஹஜ்ஜு அது இருக்கும் என்று சொன்னால், அது அல்லாஹ்வால் அப்படி ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொன்னால், அதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற பொழுது, சுவனத்தை தவிர வேறில்லை அந்த ஹஜ்ஜுக்கு. அந்த ஹஜ்ஜுக்கு கொடுக்கப்படுகிற கூலி என்னன்னு சொன்னால் அது ஜன்னத்தாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிச்சு தர்ற ஒரு செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி, ஒரு உம்ரா செஞ்சீங்க, அடுத்து இன்னொரு உம்ராக்கு நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டு உம்ராக்கும் இடைப்பட்டது, அந்த இடைப்பட்ட காலம் இருக்கிறதே, அந்த ரெண்டு உம்ரா, ஒரு உம்ரா இன்னொரு உம்ரா, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட லிமா பைனஹுமா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த நாட்களிலே ஏதேனும் நம்மிடத்திலே தவறுகள் நிகழ்ந்திருக்கும் என்று சொன்னால், ஏதேனும் பாவமான காரியங்கள் நிகழ்ந்திருக்கும் என்று சொன்னால், இந்த உம்ராவே இந்த உம்ரா இருக்கிறது, இன்னும் உம்ரா செஞ்சோம் இல்லை, அந்த உம்ராவே கஃபாராவாக இருக்கிறது, அதாவது குற்றப்பரிகாரமாக இருக்கிறது, அந்த பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கிறது என்று உம்ராவை பற்றிய சிறப்பை, ஒரு உம்ராவில் இருந்து இன்னொரு உம்ராவிற்கு நாம் பயணப்படுகிற பொழுது இடைப்பட்ட அந்த காலத்தில் நிகழ்ந்த தவறுகள் எல்லாம் அது இல்லாமல் ஆக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு அதோட நிறுத்தல, அடுத்து இன்னும் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க, வல் ஹஜ்ஜு, உம்ராவை சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அடுத்து ஹஜ்ஜை சொல்றாங்க. வெறும் ஹஜ்ஜுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வல் ஹஜ்ஜுல் மப்ரூரு, வல் ஹஜ்ஜுல் மப்ரூரு, மப்ரூரான ஹஜ், அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை பெற்றுத் தருகிற ஹஜ்ஜாக ஒரு ஹஜ் அமைந்துவிடும் என்று சொன்னால் லைஸலஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னத்தை, சொர்க்கத்தை தவிர அதற்கு வேறு கூலி கிடையாது. அந்த அளவிற்கான ஹஜ்ஜு மப்ரூரான ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே கூலியை பெற்றுத் தருகிறது, ஜன்னத்தை பெற்றுத் தருகிறது, சுவனத்தை பெற்றுத் தருகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, ஹாஜிகள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, நான் போகிற இந்த ஹஜ்ஜு அது ஹஜ்ஜே மப்ரூராக இருக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு அந்த பிரார்த்தனையோடு என்ன செய்யணும்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்பதை அன்பிற்கினியவர்களே ஹாஜிகளிடத்திலே நாம் கேட்டுக்கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. பாருங்க, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்படுகிறது. இந்த செய்தியை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் அறிவிக்கிறாங்க. அவங்க இடத்துல கேட்கப்படுகிறது, ஐயுல் அமலி அஃலல், அமல்களிலேயே சிறந்த அமல் எது, சிறந்த செயல் எது, செயல்களிலேயே சிறந்த செயல் எது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு தோழர் கேட்கிறார், கேட்கப்படுகிறது. அப்படி கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க, ஃபகால ஈமானும் பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுவையும் ரசூலையும் நம்பிக்கை கொள்ளுவது, ஈமான் கொள்ளுவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சிறந்த செயல் என்று சொன்னால் அது ஈமானாக இருக்கிறது, இறை நம்பிக்கையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அந்த தோழருக்கு இன்னும் கேட்கணும் போல தோணுது. அப்ப கேட்கப்படுகிறது, கையில சும்மா மாதா, அதற்கடுத்து என்ன, அதற்கடுத்து என்ன என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த தோழர் மீண்டும் கேட்கிறார். அப்படி கேட்கப்படுகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதற்கு பதில் சொல்றாங்க, கால அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் ஜிஹாது செய்வது, உங்களை தியாகம் செய்வது, அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் புறப்படுவது, செல்லுவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரெண்டாவதா அந்த செய்தியை சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, இன்னும் அந்த கேட்ட தோழருக்கு அவருக்கு அவருக்கு இன்னும் என்னன்னு நிறைய செய்திகளை விளங்கிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அடுத்து கேட்கிறார். கீழ சும்ம மாதா, கீழ சும்ம மாதா, திரும்ப என்ன என்று கேட்கப்பட்டது. அந்த தோழர் கேட்டார், அப்படி கேட்கப்படுகிறது. அப்படி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கால அல் ஹஜ்ஜுன் மப்ரூருன், ஹஜ்ஜுன் கால ஹஜ்ஜுன் மப்ரூருன், மப்ரூரான ஹஜ்ஜாக இருக்கிறது, ஒப்புக்கொள்ளப்பட்ட நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஹஜ்ஜாக இருக்கிறது, அதுதான் அமல்களிலேயே சிறந்த அமலாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஹஜ்ஜே மப்ரூராக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீதிலேயும் இந்த செய்தியிலேயும் நமக்கு சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜே மப்ரூர், ஹஜ்ஜே மப்ரூர்னா அப்படின்னா என்ன நமக்கு விளங்கணும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜே மப்ரூர் என்று சொன்னால் விதிமுறைகள் மீறப்படாத ஹஜ்ஜாக இருக்க வேண்டும். முதலாவதாக ஹஜ்ஜுக்கென்று சில விதிமுறைகள் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதை பற்றி பேசினால் விளக்கமாக போக வேண்டியிருக்கும். சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். சில விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளை மீறாமல் செய்யப்படுகிற ஹஜ்ஜாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஹஜ்ஜி ஹஜ்ஜே மப்ரூராக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்டு இருக்க வேண்டும். நம்மிடத்திலே இஹ்லாஸ் என்கிற அந்த தூய எண்ணம் ஏற்பட்டு அல்லாஹுக்காக வேண்டிய விதிமுறைகளை மீறாமல் இருப்போம். ஆனா உள்ளத்துக்குள்ள நான் ஹஜ் செய்கிறேன் என்கிற அந்த பெருமை, அந்த ஒரு சிந்தனை வந்து விடாமல் அல்லாஹுவால் இது அங்கீகரிக்கப்பட வேண்டுமே என்ற சிந்தனையோடு எந்த விதமான முகஸ்துதியும் இல்லாமல், எந்த விதமான பெருமையும் இல்லாமல் அங்கே ஹஜ் செய்வது இருக்கிறதே, அது அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டிய ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கும். அப்படி அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்டு விடும் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜே மப்ரூராக இருக்கிறது என்பதும் நமக்கு சொல்லித் தரப்படுகிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போன்று ஹஜ்ஜிலே எந்த விதமான பாவத்தையும் கலந்து விடாமல் இருக்க வேண்டும். வார்த்தைகளால், செயல்களால், அன்பிற்கினியவர்களே, நம்முடைய சொற்களால் எந்த விதமான பாவமும் ஏற்பட்டு விடாமல், ஹஜ்ஜுடைய காலங்களிலே எந்த விதமான பாவமும் நிகழ்ந்து விடாத அளவிற்கு நாம் மிக கவனமாக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். பாவங்களை அறவே நிகழ்ந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு ஹஜ் நம்மிடத்திலே ஏற்பட்டு விடும் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு மப்ரூரான ஹஜ்ஜாக இருக்கிறது என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, இமாம் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அவங்க அவங்க சொல்றாங்க, மப்ரூரான ஹஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, மப்ரூரான ஹஜ் என்று சொன்னால் என்னன்னு சொன்னா, ஐ எர்ஜிஅ ஜாஹிதன் ஃபித் துன்யா ராகிபன் ஃபில் ஆகிரத்தி.
ரெண்டு செய்தியை சொல்றாங்க. ஒண்ணு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு நாம் வர்றோம்னு சொன்னா இந்த உலக பற்றை நாம் துறந்து விட வேண்டும். இந்த உலகத்துல நிறைய நமக்கு ஆசைகள் இருக்கும். ஆசைகளை என்ன செய்யணும்னு சொன்னா நாம் அளவுக்கு மீறியதாக வைத்துக் கொள்ளாமல், உலகத்துல சாப்பிடாம இருக்கிறது, உடுத்தாம இருக்கிறது, அல்லது மனைவி மக்களோடு வாழாமல் இருக்கிறது, அப்படி அல்ல. அன்பிற்கினியவர்களே, பொருளாதாரம் முதற்கொண்டு எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஆனால் எல்லை மீறி அதை சென்று விடக்கூடாது. அதற்கென்று ஒரு எல்லைகளை வகுத்து கொண்டு இருக்க வேண்டும். உலகத்திலே ஒரு பற்றை குறிப்பிட்ட அளவுக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். பற்றற்ற தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாளை மறுமையினுடைய சிந்தனையை உள்ளத்திலே கொண்டு வந்து விட வேண்டும். ராகிபன் ஃபில் ஆகிரத்தி, நாளை மறுமையின் மீது மறுமை பற்றுடன் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா ஹஜ்ஜிலிருந்து திரும்ப வேண்டும். உலகத்தினுடைய பற்றை துறந்துவிட்டு மறுமையின் பற்றை உள்ளத்திலே கொண்டு நாம் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் திரும்புகிற பொழுது அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜே மபரூராக இருக்கிறது என்று சொல்லி ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஹஜ்ஜை முடித்து திரும்பும் போது நம்ம சொன்னோம் உலக பற்று மறுமை பற்று, இந்த ரெண்டையும் நம்ம சொல்லி காட்டினோம். அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜுக்கு முந்திய நிலையை விட பிந்திய நிலை நல்லதாக சிறந்ததாக இருக்க வேண்டும். நான் ஹஜ்ஜுக்கு முன்னாடி நான் வேற மாதிரி இருந்தேன், இப்ப நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு இப்ப திரும்புறேன், திரும்புற முற்பாடு மீண்டும் அந்த செயல்கள் என்னிடத்திலே வராமல் இருக்க வேண்டும். நான் ஹஜ்ஜுக்கு முன்னால நான் ஒரு மதுவுக்கு அடிமையானவனாக இருந்தேன், அந்த மது என்னிடத்திலே இப்பொழுது இல்லாமல் இருக்க வேண்டும். நான் மாதுவுக்கு அடிமையாக இருந்தேன், அது என்னிடத்திலே இப்பொழுது இல்லாமல் இருக்க வேண்டும். நான் வட்டியை நான் அதற்கு முன்னால் நான் வாங்கி கொண்டிருந்தேன், அது ஹராம் என்று தெரியாமல் இருந்தது. நான் ஹஜ்ஜுக்கு சென்று கஅபத்துல்லாவை சந்தித்து விட்டு வந்து விட்டேன், இனி நான் அந்த காரியத்தை செய்ய மாட்டேன். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நாம் அந்த ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்னால் என்னென்ன காரியங்களிலே நாம் ஈடுபட்டிருந்தோமோ அந்த பாவமான எல்லா காரியங்களையும் கைவிட்டு விட்டு நாம் நல்லதின் பக்கம் திரும்புவோம் என்று சொன்னால் அது ஹஜ்ஜே மபரூராக இருக்கிறது என்று சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நம்முடைய ஹஜ்ஜு ஹாஜிகளிடத்திலே நாம் கேட்டுக்கொள்வது நம்முடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜே மபரூராக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆக அன்பிற்கினியவர்களே, அதற்கான சிந்தனையை ஹாஜிகள் தன்னுடைய உள்ளத்திலே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகிறோம். அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜை முடித்து திரும்பக்கூடியவர்கள் நாம் அவரிடத்திலே பல நிலைகளை பார்க்கிறோம். ஹஜ்ஜை முடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொன்னா அவங்களிடத்துல ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரியான நிலையை நாம் பார்க்கிறோம். சிலர் வருகிற சிலர் என்ன செய்றாங்கன்னா ஹஜ்ஜிலேயே அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது. நாம் பார்க்கிறோம். ஏன் சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னா, ஹஜ்ஜுக்கு போவாங்க, அவங்க திரும்ப வரவே மாட்டாங்க, அங்கே காபத்துல்லாவிலே அவங்களுக்கு மரணம் ஏற்பட்டு விடும். இது ஒரு நிலையை நாம் சிலருக்கு அப்படிப்பட்ட நிலையை நாம் ஏற்படுவதை பார்க்கிறோம். அதே போன்று இன்னும் சிலர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இறை நெருக்கத்தை பெற்றவர்களாக, இறை நேசர்களாக திரும்பி வரக்கூடியதையும் நம்ம செய்யறோம்னு சொன்னா, ஹஜ்ஜுக்கு சென்று வரக்கூடியவர்களிலே சிலருடைய நிலை இப்படி இருப்பதையும் நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று சார் ரொம்ப நல்லாவே இருப்பாங்க, வாழ்க்கையில நல்லவராக இருப்பாங்க. இப்ப ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க. இப்ப ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததற்கு பிறகு இன்னும் சிறப்பாக தங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் சிறப்பானவராக நல்லவராக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலையும் அன்பிற்கினியவர்களே ஹாஜிகளிடத்திலே அப்படி ஒரு மாற்றத்தோடு வரக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இன்னும் இது மாதிரியான சிலரையும் பார்ப்போம். முன்னால் ஹஜ்ஜுக்கு முன்னால் என்னென்ன பாவமான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த பாவமான காரியங்களை எல்லாம் ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வந்ததற்கு பிறகும் அதை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதையும் நாம் இப்படி பலரையும் பலவிதமாக பல ஹாஜிகளை பலவித கோலத்திலே பலவித தோற்றங்களிலே நாம் பார்க்கிறோம். இது நாம் எல்லோருமே அனுபவபூர்வமாக பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒன்று சொல்லணும்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, ஒரு நல்ல கோபம், சரியான கோபத்தை உடையவர், அவருக்கு கோபம்னா அவ்வளவு சீக்கிரம் வெளியே வந்துடும், முன்கோபி. இப்ப ஹஜ்ஜுக்கு போனாரு, ஹஜ்ஜுக்கு போனதற்கு பிறகு அவர் திரும்பி வந்தாரு, இனி எனக்கு கோபம் ஏற்படக்கூடாது, நான் முன்கோபியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி தன்னை கோபத்திலே கட்டுப்படுத்திக் கொள்வார். இது மாதிரியான மாற்றங்கள் நிகழும், நிகழ்ந்திருந்தால் அது வரவேற்கப்பட வேண்டியது. அப்படி இருந்தால் அது ஹஜ்ஜே மபரூராக இருக்கிறது என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய அடையாளங்களாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, நம்ம பல நிலைகளை சொன்னோம், அதற்கான காரணம் என்ன? அன்பிற்கினியவர்களே, ஹஜ் ஹஜ்ஜில திரும்பி வந்த பாடு பல நிலைகளை நாம் சொன்னோம். அந்த பல நிலைகளுக்கான காரணம் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நாம் பார்க்கிற செய்தி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த காபத்துல்லாவை கட்டி முடிச்சதற்கு பிறகு, இப்ப காபத்துல்லாவை கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்சதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு உத்தரவை போடுறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு உத்தரவை போடுகிறான். என்ன உத்தரவுன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி தாமிரி யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க மக்களுக்கு ஹஜ்ஜுக்கு வரும்படி அழைப்பு கொடுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஹஜ்ஜுக்கு வாங்கன்னு சொல்லி மக்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறான். அப்படி நீங்க உத்தரவு போ-, நீங்க அந்த அழைப்பை கொடுத்தீங்கன்னு சொன்னா பலர் நடந்தே வருவார்கள். ரிஜாலன்னு சொன்னா நடந்தே வருவார்கள். வ அலா குல்லி லாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். இன்னும் சிலர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஆ, தங்களுடைய வாகனம் எல்லாம் அப்படி பெரிய ஒண்ணு பெரிய வாகனம்லாம் இருக்காது, அது இளைத்த வாகனமாக இருக்கும். வாகனம்னா அந்த நேரத்துல ஒட்டகம் தானே, அந்த ஒட்டகம் ச-, இளைத்து போயிருக்கும். அதை கூட எடுத்துக்கொண்டு அந்த ஒட்டகத்தை வைத்துக் கொண்டு அந்த வாகனத்திலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு வருவார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே அந்த செய்தியை சொல்லித் தருவதை நாம் பார்க்கணும். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுங்கள் என்று சொன்னான். இப்படி அழைப்பு கொடுத்த அந்த விஷயத்தை அன்பிற்கினியவர்களே, அப்ப அவங்க கேட்கிறாங்க, நான் இங்க இருந்து கூப்பிட்டா எப்படி காதுல விழுவும்? சுற்றி நம்மெல்லாம் மக்காவுக்கு போனவங்களுக்கு தெரியும், சுற்றி மலை குன்றுகள். நான் இங்க காபத்துல்லாவுல இருந்துகிட்டு நான் கூப்பிட்டேன்னு சொன்னா மக்களுக்கு எப்படி போய் காதுல விழும் என்று என்ன செய்றாங்க சொன்னா அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. அதை எத்தி வைப்பது என்னுடைய பொறுப்பு. மக்களுடைய காதுகளிலே மக்களுடைய உள்ளங்களிலே அந்த அழைப்பை சென்று அடையச் செய்வது என்னுடைய பொறுப்பாக இருக்கிறது. அழைப்பை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். காபத்துல்லாவுல இருந்துகிட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அழைப்பை கொடுத்தாங்க. ஹஜ்ஜுக்கு வாருங்கள் மக்களே, அழைப்பு கொடுத்தாங்க. இன்னும் சொல்லப்படுகிறது, பக்கத்தில் இருக்கிற சஃபா மலையின் மீது ஏறி நின்று, அந்த குன்றின் மீது ஏறி நின்று அழைப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லியும், மர்வா மலையின் மீது ஏறி நின்று கொண்டு அழைப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லியும், அதே போல இன்னும் சில பகுதிகள் இருந்து அழைப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லி, அன்பிற்கினியவர்களே, நாம் ஹதீதுடைய கிரந்தங்களிலே முஃபஸ்ஸிரீன்கள் தஃசீர் எழுதி வைத்திருக்கிற முஃபஸ்ஸிரீன்களுடைய அந்த கிதாபுகளிலே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே யாரில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் இந்த செய்தியை எட்டி வச்சானோ, ஆன்ம உலகுக்கும் அல்லாஹ் எட்டி வச்சான். உயிரோடு பிறந்திருக்கிற மக்களுக்கு மட்டும் இல்லாம ஆன்ம உலகில இருக்கிறாங்கல்ல, இன்னும் பிறக்கல, இன்னும் தகப்பனுடைய முதுகந்தண்டுக்கு கூட வரல, தாயினுடைய கர்ப்ப அறைக்கு கூட இன்னும் வரல, அப்படிப்பட்டவர்கள் ஆன்ம உலகில இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கும் கூட அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா இந்த செய்தியை எத்தி வைத்தான் என்கிற செய்தி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இதுல நாம பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அப்படி அதை யாரெல்லாம் தங்களுடைய அந்த உள்ளத்திலே உணர்ந்து அதை வாங்கி கொண்டார்களோ அவர்கள்லாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தல்பியாவை அப்பொழுது சொன்னார்கள் என்று சொல்லி முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தந்திருக்கிறதை பார்க்கணும். தல்பியா நமக்கெல்லாம் தெரியுங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவை ஆன்ம உலகிலே இருப்பவர்களும் கர்ப்பத்திலே இருப்பவர்களும் தந்தையின் முதுகுந்தண்டிலே இருப்பவர்களும் பிறந்திருப்பவர்களும் எல்லோருமே அந்த நேரத்திலே இந்த தல்பியாவை முழங்கினார்கள். இன்று வரை ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களும் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் அந்த தல்பியாவை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, முதன் முதலிலே யார் இதற்கு பதில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிற பொழுது ஹதீதுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பிற்கினியவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஹதீஸை பதிவு செய்யறாங்க. தல்பியா என்ன சொன்னா முதன் முதலாக ஆரம்பமான இடம் எங்கன்னு சொன்னா யமன் தேசத்திலே ஆரம்பமானது. யமன் தேசத்தில் தான் தல்பியா முதன் முதலாக அந்த அழைப்புக்கு பதில் சொல்லக்கூடிய இடமாக அங்கிருக்கிற மக்கள் தான் முதலிலே அதற்கு பதில் சொன்னார்கள் என்று சொல்லி ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த யமன் வாசிகளை பற்றி ஒரு நடந்த ஒரு நிகழ்வு, ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு செய்த ஒரு துஆ ஒண்ணு. யமன் வாசிகள் உங்களிடத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா வருவார்கள். ரசூலுல்லாஹ் மக்காவில் இருக்கிற அந்த மக்கா மதீனாவாசி மக்காவாசிகளை பார்த்து சொல்றாங்க, யமன் வாசிகள் உங்களிடத்திலே வருவார்கள், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அவர்கள் மென்மையான இதயமுடையவர்களாக இருப்பார்கள். இறை நம்பிக்கை அந்த யமனில் இருந்துதான் என்ன செய்யும்னு சொன்னா ஆரம்பமாகும். அல் ஈமானு யமானு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஈமான் என்பது யமன் தேசத்தில் இருந்துதான் அது வெளியாகும், அங்கிருந்து தான் அது புறப்படும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் சொன்னாங்க, ஞானம் என்பது மார்க்க ஞானம் என்பது யமனை கொண்ட யமனை சார்ந்ததாகவே இருக்கும் சொன்னாங்க. வல் ஹிக்மது யமனியா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க யமன் தேசத்தை பற்றி இப்படி சொல்லி தந்திருக்கிற செய்தியும் நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒரு சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அப்படிப்பட்ட அந்த யமன் தேசத்துக்கு என்ன செய்றாங்கன்னு சொன்னா துஆ செய்றாங்க. என்ன துஆ செய்றாங்க? கால அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா, சாம் தேசத்துக்கு ரப்பே எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, சாம் தேசத்தில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சுட்டு இன்னும் சொன்னாங்க, வஃபி யமனினா, யமன் எங்களுடைய யமன் தேசத்திலேயும் ரப்பே நீ அவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று சொல்லுகிற பொழுது அங்கே நஜிது தேசத்தார் அங்கே இருக்கிறாங்க. இந்த துஆ செய்யும் பொழுது நஜிதுடைய அந்த பகுதி, இன்னைக்கு ரியாத் இருக்கு பாத்தீங்களா, சவுதியினுடைய தலைநகர் ரியாத் இருக்கு பாருங்க, அந்த பகுதி வந்து நஜிதுடைய பகுதி. அந்த மக்களும் அங்கே இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க உடனே காலு வஃபி நஜிதினா, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நஜ்துக்கும் சேர்த்து நீங்கள் பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்யுங்களேன் என்று ரசூலுல்லாஹி அவர்களிடத்தில் கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மீண்டும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா என்று சொல்லி இரண்டாவது முறையும் ஷாமுக்கும் யமனுக்குமாக பரக்கத் செய்யும்படி துஆ செய்றாங்க. இப்ப பார்க்கிறாங்க, மூன்றாவது அந்த மக்கள் நஜ்துடைய மக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா மீண்டும் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நஜ்து தேசத்திற்கும் நீங்கள் துஆ செய்யுங்களேன், பரக்கத் செய்ய வேண்டி துஆ செய்யுங்களேன் என்று கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மூன்றாவது முறையுமாக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா என்று சொல்லி மூன்றாவது முறையாக சொல்லிட்டு அதற்கடுத்து சொன்னாங்க, கால ஹுனாக கால ஹுனாக்க அந்த நஜிது தேசத்திலே அஸ்ஸில்சாலு வல் ஃபிதனு அதிகமான நடுக்கங்களும் ஜில்சாலுகளும் நடு நடுக்கங்களும் ஃபித்னாக்களும் அங்கிருந்துதான் உற்பத்தியாகும். வபிஹா யத்லுஉ கருணு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பும் அங்கிருந்துதான் உற்பத்தியாகும் என்று சொல்லி அந்த நஜிதுடைய தேசத்திற்கு, இன்றைய அந்த ரியாத்திற்கு, ரியாத் தலைநகராக இருக்கக்கூடிய ரியாத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க துஆ செய்யாம இதெல்லாம் அங்கிருந்துதான் கிளம்பும், நடுக்கம் அங்குதான் அதிகம் ஏற்படும், ஃபித்னாக்கள் அங்கிருந்தான் அதிகமாக வரும், அது மட்டுமல்ல ஷைத்தானுடைய கொம்பு என்று சொல்லி அது அங்குதான் ஏற்படும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அன்பிற்கினியவர்களே, இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கிற செய்தி என்னன்னு சொன்னா, யமன் தேசத்து மக்களுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள் என்பதும், அதற்கு காரணம் தல்பியாவை ஆரம்பத்திலே முழங்கியவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்தே தல்பியாவை முழங்கியவர்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்க. அன்பிற்கினியவர்களே, இது புகாரியுடைய கிரந்தத்திலேயும் முஸ்லீமுடைய கிரந்தத்திலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, நம்ம பலவிதமான நிலையில் ஹாஜிகள் திரும்பி வர்றாங்கன்னு சொன்னோம் நம்ம. அதற்கு காரணம் என்ன? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழைப்பு கொடுத்தாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்கள செஞ்சாங்க, அல்லாஹ்ட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு நானும் அழைப்பு கொடுக்கிறேன், நானும் ஹஜ்ஜுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கிறேன் என்று அழைப்பு கொடுத்தார்கள். அல்லாஹ் பார்த்தான், நீங்க மட்டும் அழைப்பு கொடுக்கிறீங்களா, நானும் அழைப்பு கொடுக்கிறேன், அல்லாஹ்வும் அழைப்பு கொடுத்தான். இப்ப இப்லீஸ் பார்க்கிறான், இப்லீஸ் ஷைத்தான் இருக்கான் பாத்தீங்களா, இப்லீஸ் ஷைத்தானுக்கு அத்தா அப்ப அவன் பார்த்தான், ரப்பே எனக்கும் அந்த பாக்கியத்தை கொடு, நானும் ஹஜ்ஜுக்கு அழைக்கிறேன், நானும் ஹஜ்ஜுக்கு அழைக்கிறேன், எனக்கும் அந்த வாய்ப்பை சந்தர்ப்பத்தை கொடுன்னு சொல்லி இப்லீஸும் அல்லாஹ்விடத்துல கேட்க அல்லாஹ் உத்தரவு என்ன செஞ்சான், சொல்லிட்டான், நீங்க கேட்டுக்கங்க, நீயும் இப்லீஸ் எடுத்து இப்லீஸ்ல சொல்லிட்டான், நீங்களும் அழைப்பு கொடுக்கலாம் என்று அல்லாஹ் செஞ்சான்னு சொன்னா உத்தரவை அந்த உத்தரவை கொடுத்து விட்டான் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வினுடைய அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் குறிப்பா இப்னு கசீர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, அல்லாஹ்வுடைய அழைப்பை கேட்டவர்கள் இறைநேசம் பெற்றவர்களாக ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு இறைநேசம் பெற்றவர்களாக, ஆன்ம பலம் பெற்றவர்களாக, ஆன்ம பலம் அதாவது தீமைக்கு எதிராக மனதை போராடக்கூடிய பலமுள்ள போராளியாக மாற்றக்கூடிய பலம் பெற்ற ஆன்ம பலம் பெற்றவர்களாக, இன்னும் பல பாக்கியங்களை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு போனவர்கள் திரும்ப வருகிறார்கள் என்று சொல்லி அந்த கிதாபுடைய விஷயத்திலே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்பை கேட்டு வந்தவர்கள் ஹஜ்ஜிலேயே அவர்களுக்கு மரணத்தை அல்லாஹ் கொடுத்து விடுகிறார். என்ன சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு மரணத்தை, அதாவது மூச்சு காற்றை நிறுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு யாருக்கெல்லாம் வந்ததோ அங்கே ஹஜ்ஜுக்கு போகிற பொழுது அங்கேயே அவர்கள் மரணித்து போகிறார்கள் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அதே போல பாருங்க, இப்லீஸினுடைய அழைப்பை ஏற்றவர்கள், இப்லீஸுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள், அவங்களும் ஹஜ்ஜுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டாங்க, ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஆனால் அவர்கள் திரும்ப வருகிற பொழுது வாழ்க்கையிலே எந்த விதமான மறுமலர்ச்சியும் இல்லாமல், எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அவர்கள் கடந்த காலத்தை போன்றே இருந்து அவர்கள் மரணித்து போவார்கள் என்று சொல்லி சொல்லித்தரப்படுகிற செய்தியாக பார்க்கிறோம். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களின் வாழ்க்கை முன்பை விட மேலானதாக இருக்கும், மார்க்க விஷயத்துல மேலானதாக இருக்கும். அதே போன்று அன்பில்லாதவர்களாக அவர்கள் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் இப்பொழுது அன்போடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும், பண்பு இல்லாமல் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் பண்போடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும், இப்படி வாழ்க்கையிலே பல மாற்றங்களை, பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு பாடு பல பொறுப்புகளை சரியாக செய்யக்கூடியவர்களாகவும், வணக்க வழிபாடுகள் இல்லாதவராக இருந்தால் திரும்ப வந்ததற்கு பிறகு வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடியவராகவும் அவர் மாறி போவார் என்று சொல்லி இதுதான் ஹஜ்ஜே மபரூராக இருக்கிறது. யாருடைய அழைப்புங்க? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய அழைப்பு, அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு, இந்த மூணு நபருடைய அழைப்புக்கு இணங்க யார் சென்று விட்டு வந்தார்களோ, அங்கே மரணித்து போனார்களோ அவர்களின் ஹஜ்ஜு ஹஜ்ஜே மப்ரூராக இருக்கிறது என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே சொல்லித்தரப்படுகிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நம்முடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜே மப்ரூராக இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் எதிர்பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அந்த வாய்ப்பை இப்பொழுது சென்றிருக்கக்கூடியவர்களுக்கும் ஏற்கனவே ஹஜ்ஜை முடித்து விட்டு வந்தவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இனி வருங்காலங்களிலே ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய இருப்பவர்களுக்கும் அல்லாஹ் அந்த நல்ல வாய்ப்பை ஹஜ்ஜை மபரூராக அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.